ஓம் சாய்ராம். என் மான சாய் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த ஆடியோவில் மீண்டும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். சாய்ராம். தொடர்ந்து கால்ஸ் வந்துகிட்டே இருக்குது. சாய்ராம், குரு பூர்ணிமா பற்றி நீங்கள் எதுவுமே போடவே இல்லையே, என்ன போடுறீங்க, என்ன பண்ணலாம், பாபாவை எப்படி கும்பிடலாம் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. சாய்ராம், போன வருஷம்தான், வருஷம் வருஷம் அது நம்ம மாற்றி மாற்றி சொல்லிகிட்டு இருக்கக்கூடாது. சாய்ராம், நம்ம என்ன போன டைம் பண்ணணுமோ அதே தான் இந்த டைமும் நம்ம பண்ணுறோம். சரி, புதுசாக பார்க்குறவங்களுக்கு தெரிய வேண்டியது இருக்கிறதுனால அப்போ சொல்ல வேண்டிய கடமையாக இருக்குது, நான் சொல்கிறேன். நான் அப்பாவுக்கு என்ன 3 விஷயங்கள் ரொம்ப பிடிக்கும். ஃபஸ்ட்டு காலையில் ஏஞ்சி நம்ம வந்து அப்பாவுக்கு வீட்டில் வந்து ஃபோட்டோ இருக்கிறவங்க ஃபோட்டோவெலாம் தொடச்சி சந்தன குங்குமம்லாம் வைக்கலாம். சிலையாக இருக்கிறவங்க வீட்டில் அப்பாவுக்கு அபிஷேகம், தண்ணியில் அபிஷேகம் பண்ணிட்டு உங்களுக்கு என்னென்ன அபிஷேகம் பண்ண முடியுமோ அதெல்லாம் பண்ணலாம். பூவால் அலங்காரம் செய்யலாம். அடுத்தது அப்பாவுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம், இன்னொரு ஃபஸ்ட்டு விஷயம் அப்படின்னா படையல் போடுறது. நான் அதுதான் நம்மளோட சென்டரில் எப்பவுமே உங்களுக்கு சொல்லுவேன், நம்ம இடத்துல படையல் ரொம்ப போடுவேன் அப்படின்னு. நிறைய காய்கறி வச்சு அப்பாவுக்கு படையல் போடுறது ரொம்ப பிடிக்கும். நம்ம படையல் வைப்போம்ல, 2 பொரியல், அப்பளம், வடை, இந்த மாதிரி நிறைய காய்கறி, சாம்பார் நிறைய போடணும். அது அப்பா பிடிக்கும். நான் ஒரு தடவை கூட கேட்டிருக்கிறேன் அப்பா கிட்ட கூட, சாயம்மா கூட சொல்லியிருக்கிறாங்க, ஏன்ப்பா வெஜிடபிள் பிரியாணி பண்ணி வச்சுட்டுமா நிறைய காய்கறிலாம் போட்டு அப்படின்னா. அதெல்லாம் இல்லை, சாம்பார், சாதம், சாம்பார், மீதி 2 வகையான பொரியல், உன்னால் என்னென்னலாம் அந்த இலையில வைக்க முடியுமோ தலை வாழையில போட்டு இதெல்லாம் வை, எனக்கு ரொம்ப பிடிக்கும். காய்கறி எனக்கு ரொம்ப பிடிக்கும், சப்ஜின்றது எனக்கு ரொம்ப பிடிக்கும், கலவை, இந்த காய்கறி கலவை கூட்டு அது எனக்கு அது ரொம்ப பிடிக்கும்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால் நம்ம பல வருஷங்கள், இது வந்து இப்போ சொன்னதில்லை, இது பல வருஷங்களுக்கு முன்னாடி அப்பா கிட்ட கேட்டது. எப்போ நம்ம அப்பா கும்பிட ஆரம்பிக்கிறோம் கொஞ்ச நேரம் கழிச்சு, அப்போது அப்பா சொன்ன வார்த்தையால் இது பல வருஷங்கள் அப்பாக்குன்னாலே நாங்கள் அதுதான், பொங்கலுக்காக இருந்தாலும் சரி, தீபாவளிக்காக இருந்தாலும் சரி, மாதம் மாதம் பௌர்ணமிக்கு செய்கிற பூஜையாக இருந்தாலும் சரி, எந்த பூஜையாக இருந்தாலும் சரி, வியாழக்கிழமை ஆனாலும் சரி, அப்பாவுக்கு தலை வாழையில போட்டு நிறைய காய்கறி வச்சு சாம்பாரில் நிறைய இந்த 21 காய்கறிலாம் போடுவாங்க தெரியுங்களா, நம்ம வைகுண்ட ஏகாதசிக்கு அந்த மாதிரி நிறைய காய்கறி எல்லாம் போட்டு அப்பாவுக்கு வைப்போம். அது அப்பாவுக்கு பிடிக்கும். முடியாதவங்க உங்களால் என்ன பண்ண முடியுமோ அது பண்ணிங்கன்னா அப்பாவுக்கு சந்தோஷமாக இருக்கும். ஆனால் வாழை இலையெல்லாம் வச்சு பண்ணுங்கள், அப்பா சந்தோஷமாக ஏற்றுவார். ஒரு காலத்தில் ரொம்ப கஷ்டப்பட்ட சூழ்நிலை, ஒரு காய்கறி வாங்கி கூட செய்ய முடியாத சூழ்நிலை, வெறும் டாலும் ரசம் கூட வச்சு நான் சாமி கும்பிட்டுருக்கிறேன். அதையும் அப்பா அன்பை ஏற்றுக்கிட்டார். ஸோ அதனால் இருக்க முடிஞ்சது, செய்ய முடியும், இதெல்லாம் பண்ண முடியறவங்க அப்படி செய்யுங்க. முடியாதவங்க ஐயோ என்னால் முடியலையே அப்படின்னு நினச்சி ஒதுக்க வேணாம். உங்களால் ஆத்மார்த்தமாக என்ன பண்ண முடியுமோ அது பண்ணுங்க. கண்டிப்பாக மனசார அப்பா சந்தோஷமாக ஏற்றுக்குவார். இது ஒரு விஷயம். இப்போ ரெண்டாவது விஷயம் அப்பாவுக்கு ரொம்ப பிடிச்சது என்னென்னா, ஈவினிங் டைம் நீங்கள் விளக்கு ஏற்றுங்க அப்பா கிட்ட. இது வந்து ஒரு கோரிக்கை. இது அப்பாவுக்கு பிடிக்கிறது என்னென்னா, ஒத்த படையில் வச்சு நீங்கள் விளக்கு ஏற்றிக்கிங்க. அது எத்தனை வேணாலும் ஏற்றிக்கிங்க. ஒத்த படையில் நம்ம வாழ்க்கையில் நான் வேண்டிக்கணும். அந்த ஈவினிங் டைமோ காலையில் ஈவினிங் ரொம்ப நல்லாயிருக்கும். 5லேருந்து 6 அந்த நேரத்தில் அப்பா கிட்ட என்னோட வாழ்க்கையில் இருளை போக்கி ஒளியை ஏற்றுங்க, அஞ்ஞானத்தை அழித்து ஞானத்தை கொடுங்க. இந்த மாதிரி உங்களுக்கு என்ன தோணுதோ இந்த மாதிரி ஒளியான ஒளிமயமான ஒரு வாழ்க்கையை எனக்கு கொடுங்க, என் கஷ்டத்தெல்லாம் போகணும், என் வாழ்க்கையிலேருந்து இருள் போகணும்னு சொல்லிட்டு நீங்கள் ஆத்மாத்மா அப்பாட்ட வேண்டி கேட்கும் போது அந்த அப்பாவுக்கு வந்து விளக்கு ரொம்ப பிடிக்கும். எப்பயுமே அவர் சச்சரித்தில் எடுத்துகிட்டு போய் அப்பா இதெல்லாம் அதுதான் அந்த போர்ஷன் தான் வரும். இந்த மாதிரி விளக்குன்றது அப்பாவுக்கு ரொம்ப பிடிக்கும். அவரை சுற்றி விளக்கு உங்களால் எவ்வளோ முடியுமோ அழகாக ஏற்றி நீங்கள் சாமி கும்பிடுங்க, அது அவருக்கு ரொம்ப பிடிக்கும். அதுக்கப்புறம் இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம் ஸ்டார்டிங்லேருந்தே நான் செய்யுது என்னென்னா, அப்பாவுக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்கு, நான் கடைசியாக சொல்கிறேன் எப்படின்னு. எனக்கு குருவாக இருக்கிறவங்களுக்கு இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் எனக்கு நான் என்ன பண்ணுவேன்னா, அன்றைக்கி எனக்கு 10த்துக்கு வந்து மேக்ஸ் சாராக ஒருத்தர் இருப்பார். ரொம்ப எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்து எனக்கு கற்றுக் கொடுத்தார். புரியாத விஷயத்தெல்லாம் நிறைய ஈஸியாக இப்படி பண்ண அப்படின்னு சொல்லுவார். ஸோ அவரு நம்மளுக்கு யார் யாரெல்லாம் நம்மளுக்கு புரியாத விஷயத்தை கற்றுக் கொடுத்தா அவங்களும் குரு தானே, நம்மளுக்கு டீச்சர்ஸும் ஒரு குரு தானே, அவரை நான் போய் பார்ப்பேன். அப்புறம் ரெண்டாவது எனக்கு டிரைவிங் கற்றுக் கொடுத்த ஒருத்தர் இருக்கார் கார், அவரையும் வந்து அங்கே டிரைவிங்லாமா நீங்கள் டீச்சர்ஸ் சொல்லலாம், அப்போ போய் டிரைவிங் சொல்லலாமா, இல்லை நம்மளுக்கு எது தெரியலையோ ஒருத்தவங்க கற்றுக் கொடுக்குறவங்க குரு தான் அப்படி நம்ம ஸ்தாபிக்கணும். பெரிய விஷயத்தை செஞ்சால் தான் குரு, சின்ன விஷயம் கற்றுக் கொடுத்தா அது இதுவா அப்படிலாம் இல்லை, அவங்களும் குரு தான். அதை நினச்சி நான் அவங்களுக்கு போய் விஷ் பண்ணி அன்றைக்கி அவரை பார்த்து அவர் ஆசீர்வாதம் வாங்குவேன். ரெண்டாவது. மூணாவது ஒன்று வந்து மயிலாப்பூருக்கு போவேன். மயிலாப்பூரில் வந்து ஒருத்தர் இருக்கார் எனக்கு, அவருக்கு வந்து 92 வயசு, பக்கத்தில் மயிலாப்பூர் கோவிலில் இருந்தார். நான் பார்க்க பழக்கம் இருக்க முடியல, இப்போ வருதில்ல, ஆனால் அவரால் அந்த அளவுக்கு நடந்து போக முடியல. வீட்டுக்கு பக்கத்தில் தான், கோவில் பக்கத்தில் இருக்கும், பாபா கோவில் பக்கத்தில். அவர் ஏன்னா நான் ஒரு காலத்தில் ரொம்ப கஷ்டமான இருக்கிற நேரத்தில் எப்படி ஹேண்டில் பண்ணணும், அப்பாவை எப்படி கும்பிடணும், அப்பா கிட்டேருந்து நம்ம எப்படி க்ளோஸ் ஆகணும், ஃபஸ்ட்டு எல்லாம் அவங்க தான் சொன்னாங்க. அதுக்கப்புறம் தான் அப்பா கும்பிட கும்பிட நம்ம அப்பாக்குள்ளே வந்து அப்பாவுக்கும் நம்மளும் ஐக்கியமாகி அப்பாவோட ஸ்பீச்செல்லாம் வந்து அதுக்கப்புறம் தான். ஸோ நாங்கள் கஷ்டமான நேரம் திணற நேரத்தில் நாங்கள் வாழ்க்கைனா இப்படி தான் இருக்கும், நம்ம இப்படி தான் அட்ஜஸ்ட் பண்ணி போகணும், சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள் வரும், பெருசாக வரும், ஏன்னா வாழ்க்கையை முடிச்சிக்கலான்ற கட்டத்தில் இப்படிலாம் நீ இருக்கக்கூடாது, ஏன் அப்பா நான் இவ்வளோ கஷ்டத்தை கண்டுக்க மாட்டேன்றாரு, எனக்கு செய்ய இல்லை, இப்போ வந்து உன்னோட கஷ்டங்கள்லாம் முடிகிற நேரம், அதனால தான் உக்கிரமாக இருக்குது, நீ அமைதியாக இரு, நான் இப்படிலாம் தான் வந்தேன். எனக்கு நிறைய விஷயங்கள், குடும்பம்னா எப்படி, குடும்பத்தில் சட்டை எப்படி இருக்கணும், ஃபேமிலியில், அப்புறம் சொந்தக்காரங்க கிட்ட எல்லா விஷயமும், அதுக்கப்புறம் தியானம் பண்ணுறதுலேருந்து பாபா கிட்ட ஸ்பீச் வாங்குறதுலேருந்து எல்லாமே எனக்கு அவர் சொல்லிக் கொடுத்தாரு. ஸோ அவரையும் நம்மளுக்கு தெரியாத ஒரு விஷயத்தை யார் நம்மளுக்கு சொல்லித்தராங்களோ அவங்க குருவாக நினச்சிக்கணும். நான் அன்றைக்கி ஈவினிங் அங்கே போயிட்டு வருவேன். ஸோ அவங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு வருவேன். இது ரொட்டீனாக நான் அந்த 3 பேர்கிட்ட பார்ப்பேன். அதை தவிர்த்து எனக்கு எந்தெந்த விஷயத்தெல்லாம் ஏதோ ஒரு சொன்னாங்களோ அவங்க யாரை பார்க்குறாங்களோ அவங்களெல்லாம் பார்த்து நான் ஆசீர்வாதம் வாங்குவேன். இதை வந்து நான் பண்ணும்போது ஒரு தடவை பண்ணும்போது அவங்க சாயமாக ஒரு தடவை சொன்னாங்க, 12 நைட் வரும்போது அப்பா வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டார். அவங்க எப்படி வேணால் குருவாக போய் மதிச்சுட்டு வந்தான், இவன் பார்த்தான், குருவாக ஸ்தானம் பண்ணுறான், இவன் பரவாயில்ல, எனக்கு இது ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்குது, இவன் பண்ணதுலேயே நீ இதுதான், இந்த விஷயம் எனக்கு ரொம்ப சந்தோஷத்தை தருது அப்படின்னு. அவர் சொல்கிறது என்ன, யார் யார் எப்படி வேணாலும் இருக்கட்டும், நீங்கள் கரெக்டாக இருங்க, நீங்கள் கரெக்டாக முறையாக நடந்துக்குங்க. உங்களுக்கு மரியாதை கொடுங்க. உங்களுக்கு சொல்லி கொடுத்தவங்களுக்கு மரியாதை கொடுங்க. அவங்களுக்கு மரியாதையாக நடந்துங்க. அது அவங்களுக்கு அவங்க ஒன்று மரியாதை கொடுக்குறதோ இல்லையோ, எனக்கு அது சந்தோஷத்தை தருது அப்படின்னாரு. ஸோ இந்த 3 விஷயத்தையும் நீங்கள் பண்ணுங்கள் கண்டிப்பாக. அதுவும் குறிப்பாக கடைசியாக செஞ்ச மாதிரி ஒருத்தருங்க என்ன கேட்டாங்க, சாய்ராம் அப்படின்னா ஏன்னா இதை நான் தொடர்ந்து பண்ணுறதுனால நம்ம சென்டருக்கு வரவங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அப்போ ஒருத்தர் கேட்டாங்க, சாய்ராம் அப்போ எனக்கு கோலம் ஒருத்தவங்க கற்றுக் கொடுத்தாங்க அழகாக போடணுன்னு. அப்போ அவங்களுக்கு நான் போய் அவங்களுக்கு குரு தானே, அப்போ அவங்களை கூப்பிட்டு விஷ் பண்ண, அவங்களுக்கு வந்து இது பண்ணட்டுமா, அவங்க ஆசீர்வாதம் வாங்கட்டுமா? கண்டிப்பாக சாய்ராம், என்ன விஷயம் நம்மளுக்கு தெரியாமல் இருக்குதோ அந்த விஷயம் கற்றுக் கொடுங்க. டைலரிங் கற்றுக் கொடுத்தவங்க தெரிஞ்சவங்க, அவங்க நம்மளோட சின்னவங்களாக இருந்தால் கூட பரவாயில்ல, அவங்க காலை வந்து ஆசீர்வாதம் வாங்கினா ஜஸ்ட்டு பேசினா போதும். இந்த மாதிரி நம்மளுக்கு எது தெரியாத செய்கிறாங்களோ அது வந்து நம்ம பாபாவாக நம்ம நினச்சி அவங்களுக்கு நம்ம மரியாதை கொடுக்கும்போது அப்பாவுக்கு ரொம்ப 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 சந்தோஷமாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். அடுத்த வருஷத்துக்குள்ளே உங்களுக்கு பாருங்கள், வாழ்க்கையில் நீங்கள் நினச்ச கோரிக்கை அப்பா கண்டிப்பாக நிறைவேற்றி வைப்பார். சந்தோஷமாக செய்யுங்க. நான் இதை தான் பண்ணுறேன், இதனால் நிறைய பலன். ஏன்னா அவர் வாயாலேயே இந்த விஷயத்தை எனக்கு பாராட்டுகள் கிடைச்சிருக்கும் போது வேறு என்ன நம்மளுக்கு வேணும் சாய்ராம்? இதெல்லாம் நீங்கள் பண்ணுங்கள். அவர் பிடிச்சதை செய்து அமைதியாக அமைதியாக ஆத்மார்த்தமாக தியானம் முடிஞ்ச அளவுக்கு பிரார்த்தனை பண்ணுங்கள். சரிங்களா? இந்த 3 விஷயத்தை தொடர்ந்து பண்ணுங்கள். வருஷம் வருஷம் பண்ணுங்கள். உங்கள் வாழ்க்கையில் நிறைய மாற்றத்தை அப்பா கொடுப்பார். ஜெய் சாய்ராம். அடுத்த ஆடியில் சந்திப்போம்.